வந்து ஹாலுக்கு ஏசி பண்ணலாம் அப்படின்னு ஏசி பண்ணதுக்கப்புறம் ஜென்ரேட்டர் தேவைப்பட்டுச்சு. எல்லா உதவிகளும் நம்ம டோனர்ஸ் அண்ட் ஸ்பான்சர்ஸ் தான் எங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நிறைய பேர் இருக்குது, அதை நம்ம அழைப்புதல்லையும் போட்டிருக்கிறோம். அதனால் அவங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா எல்லாம் டோனர் ஸ்பான்சர்ஸோட ஹெல்ப்பில் தான் இந்த சங்கம் இவ்வளவு செயல்பாடு எங்களால் செய்ய முடிந்தது. அந்த திறப்பு விழாவிற்கு வந்து எல்லா அறைகளையும் திறந்து வைத்த வெளியூரிலிருந்து வந்திருந்த மேனாள் காசி சத்திர தலைவர், மேனாள் மதுரை நகரத்தார் சங்க நிர்வாகிகள், வெளியூரில் வந்திருக்கும் சேலம் நகரத்தார் சங்கம், திருச்சி நகரத்தார் சங்கம், கோவை நகரத்தார் சங்கம், மற்ற வெளியூர் நகரத்தார் சங்கங்கள், தஞ்சாவூர் நகரத்தார் சங்கத்திலிருந்து வந்திருக்கும் அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதில் வந்து மகளிர் சங்கத்தோட ஹெல்ப் நிறைய இருந்தது. நாங்கள் இந்த விழாவுக்காக கமிட்டி போடும்போது மகளிர் சங்கத்திலிருந்து ஒரு கமிட்டி, அதுக்கப்புறம் நம்ம மதுரை நகரத்தார் சங்கத்திலேருந்து போட்டிருந்தோம். எல்லாரும் இணைந்து நல்லா சிறப்பாக செய்து கொடுத்திருக்கிறார்கள். அனைவருக்கும் எங்களுடைய நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இறைவணக்கம் பாடிய பாமா ருக்மிணி அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்கள், அவர்களுக்கு நன்றி. மாஸ்டர் செரமணி செய்த நன்றி சரிங்களா? ஆ இறைவணக்கம் பாடிய பாமா ருக்மணி அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. அப்புறம் மாஸ்டர் ஆஃப் செரமனிக்கு
பாமா ஐஸ்வர்யா மற்றும் ருக்மணி சௌந்தர்யா.
ரெண்டு சால் கொடுத்துருவாங்க. Master of ceremony ah master of ceremony ah master of ceremony செய்து கொடுத்த சேது கார்த்திகா லக்ஷ்மணன் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
சொல்லவே இல்லை. யாருமே சொல்லல, நேரம் வேண்டாம்.
தலைமையுரையாற்றிய எங்களது தலைவர் பைரவன் அவர்களுக்கு நன்றி. அதாவது எங்கள் சங்கத்தில் என்னென்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோங்கிறத அவங்க எல்லாமே தொகுத்து கம்ப்ளீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நாலு நிர்வாகிகளும் கூட வந்தால் கூட அவங்க ஓடுற வேகத்துக்கு எங்களால் ஓட முடியல. அண்ணன் ஒரு ஆள் செய்கிறத நாங்கள் நாலு பேரும் சேர்ந்து தான் செய்ய வேண்டியிருக்கு. அவ்வளோ வேகமாக செயல்படுறதுனால தான் இவ்வளவு தூரம் வித்தின் ஒன் இயர் பார்த்தீங்கன்னா நம்ம மரகத விநாயகர் கோயில் கும்பாபிஷேகம் முடிச்சு இங்கே மேலே செகண்ட் ஃப்ளோர் ஏசி ரூம்ஸு மற்ற எக்ஸ்டென்ஷன் எல்லாமே பண்ணியிருக்கிறோம். இதற்கு ஒப்புதல் கொடுத்த நமது செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், மேனாள் தலைவர்கள், மேனாள் நிர்வாகிகள் எல்லோருக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களோட இணைந்து செயல்படும் மதுரை நகரத்தார் இளைஞர் சங்கம், மதுரை நகரத்தார் மகளிர் சங்கம் அனைவருக்கும் நன்றி. மதிய மதிய உணவு எல்லோருக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நன்றி.